Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் கருணைக்கிழங்கை வச்சு ஒரு கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். Full vegetarian. இப்போ நாங்கள் வெஜிடேரியன் சாப்பிட்றபடியே நான் உங்களுக்கு வெஜிடேரியனாக தான் போடுறோம். டூ த்ரீ வீக்ஸால் நான் உங்களுக்கு எல்லா ரெசிபியும் நான் உங்களுக்கு கண்டினியூவாக போட்டுடுவேன். இப்போ இந்த ரெசிபியை கருணைக்கிழங்கு கிரேவியை நான் எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நான் இப்போ இந்த கருணைக்கிழங்கை வந்து நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன், பொரித்து எடுக்க போகிறேன். அதுக்கு நான் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்க்கலாம் இதை பொரிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் சூடாகுது. இப்போ இந்த கருணைக்கிழங்கை நான் அந்த மாதிரி கட்டம் கட்டமாக கட் பண்ணி, ரொம்ப பெருசாகவும் இல்லை சின்னனாகவும் இல்லை, இந்த அளவுக்கு கட் பண்ணி நான் அதை ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இந்த கருணைக்கிழங்கு கழுவும் போது நல்லா உரசி கழுவணும். கையில் நல்லெண்ணெய் எதுவும் தடவிட்டு தான் நாங்கள் க்ளீன் பண்ணணும், இல்லாட்டி கை கடிக்கும் கொஞ்சம். இது நல்லா நாங்கள் கழுவணும். முதல்ல அதை வெட்டி எடுத்துட்டு கழுவணும். நல்லா கழுவி எடுத்த பிறகு தான் நாங்கள் இதை சமைக்கிறதுக்கு தயார் பண்ணணும். இப்போ இதில் வந்து நான் மஞ்சளோ உப்பு ஒன்றுமே சேர்க்கல. நான் அந்த குழம்புக்கு தான் மஞ்சள் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி கருணைக்கிழங்குலாம் சமைக்கும்போது கறிகளுக்கும் கொஞ்சம் மஞ்சள் கூடுதலாக சேர்க்கணும். இப்போ இது வந்து ஃப்ரை ஆகிட்டுது. இப்போ இதை எடுத்துட்டு அடுத்த போர்ஷனை நான் பொரிக்க போகிறேன். ஆனால் இது சைவ குழம்புக்கு தான் இது நல்லா இருக்கும் சாப்பிட. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் குழம்பும் வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது ஃப்ரை பண்ணியாச்சு. அடுத்ததை போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். இது குழம்புலையும் கொஞ்சம் நாங்கள் கூடுதலாக அவிய விடணும். இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா கொஞ்சம் சரியான ரஃப்பாக தான் இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இப்போ அடுத்ததையும் சேர்த்து நான் அதையும் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இது பிரட்டல் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் வைக்கக்கூடாது. குழம்பு வந்து பிரட்டலாக அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த சாப்பிடும்போது நல்லா இருக்கும். வெஜிடேரியன் வந்து வகை வகையாக இருக்கணும் சாப்பிட. இப்போ அந்த எண்ணெயை கொஞ்சம் குறைச்சிட்டு அதே பாத்திரத்தில் நான் அந்த கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கடுகும் வெந்தயமும் சேர்க்குறேன். இந்த ரெண்டும் பொரியுது. இப்போ பூண்டு கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமாக சேர்த்து கட் பண்ணி நான் அதில் சேர்க்குறேன். சேர்த்து பச்சை மிளகாய் ரெண்டும் கருவேப்பிலை ரம்பையும் சேர்க்குறேன். இதுக்கு இவ்வளோ தான். நான் தக்காளி பழம் சேர்க்கல, ஏன்னா இந்த கிழங்கு வந்து கொஞ்சம் கடிக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனால நான் தக்காளி பழம் இதில் சேர்க்க இல்லை. இப்போ இதை நல்லா வதங்க விடுறேன். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கணும். நான் எண்ணெய் நிறைய ஊற்ற இல்லை, அந்த ஃப்ரை பண்ணி எடுத்தனால தான் அதில் எண்ணெய் வந்து குழம்பு கொதிக்கக்குள்ள எண்ணெய் திரிஞ்சு வருது. இப்போ இதில் வந்து நான் பால் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது மூன்றாம் பாலை நான் சேர்க்குறேன். சேர்த்து இந்த பொரித்து எடுத்த கருணக்கிழங்கை நான் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணணும். உப்புத்தூள் சேர்த்து இப்போ உப்புத்தூளும் சேர்த்தாச்சு. நல்லா இந்த பாலோடு சேர்ந்து கொஞ்சம் நல்லா பிரட்டி எடுப்போம். இதுக்கு மஞ்சத்தூளும் மஞ்சத்தூள் கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்க்கணும். நான் இறக்கக்கிட்டையும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறேன். இப்போ மஞ்சத்தூளும் சேர்த்தாச்சு. இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு கரண்டி ரெண்டு தேக்கரண்டி அளவு குழம்பு மிளகாத்தூள் போதுமானது. காரம் ரொம்பவும் சாப்பிட இல்லாது. இந்த கருணக்கிழங்கு கறியெல்லாம் காரமாக சாப்பிட இல்லாது, ஒரு அளவான காரம் இருக்கணும். இப்போ இதை நல்லா வதங்க விடுறோம். இப்போ இது நல்லா கொஞ்சம் வதங்குது. அப்போ கூட இந்த கருணக்கிழங்கு இன்னும் சாஃப்டாக வர இல்லை. இப்போ இதுக்கு புளி கரைசல் கொஞ்சம் சேர்க்குறோம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுவோம். பாருங்கள், அந்த எண்ணெய் வந்து அந்த நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தபடியாக அந்த எண்ணெய் வந்து திரஞ்சி அப்படி வரும். அந்த கிழங்கை நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கிறபடியாக அதில் எண்ணெயில் திரஞ்சி அப்படியே வரும். இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டும். நெருப்பை வந்து நாங்கள் குறைச்சே தான் வைக்கணும், ஃபுல்லாக வைக்கக்கூடாது. எந்த கறி செய்தாலுமே நாங்கள் நெருப்பை ஃபுல்லாக வைக்கக்கூடாது. அது உடனே கொதிச்சு உடனே வெந்துடும். ஆனால் உள்ளே இருக்கிறது கிழங்கோ மச்சமாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி உள்ளே அவியாது. கட்லெட் பொரிக்கிறதா இருந்தால் கூட நாங்கள் நெருப்பை எவ்வளோ குறைச்சி ஃப்ரை பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு அது நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இந்த குழம்பு கொதிக்குது. இப்போ இதுக்கு நான் ரெண்டாம் பால் சேர்க்குறேன். நான் முன்னம் சேர்த்தது கடைசி பால், மூன்றாம் பால். இப்போ நான் ரெண்டாம் பால் சேர்க்குறேன். இந்த கிழங்கு கொஞ்சம் இன்னும் சாஃப்டாக வரணும். நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தபடியாக கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, ரஃப்பாக இருக்குது. அப்போ அது பால் பாலோடு சேர்ந்து கொஞ்சம் அவியட்டு இந்த பாலெல்லாம் உறிஞ்சி இந்த கிழங்குக்குள்ளே வரும். வந்தால் தான் இந்த கிழங்கும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது குழம்பு கொதிக்குது. நான் இதுக்கு தக்காளி பழம் சேர்க்கல, புளியும் தேங்காய் பாலும் தான் சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் நான் எலுமிச்சை பழமும் தக்காளி பழமும் நான் ஒன்றுமே சேர்க்கலை. இப்போ இந்த மாதிரி குழம்புகள் வைக்கிறோன்னா நாங்கள் தக்காளி நிறைய சேர்க்கக்கூடாது. இந்த கருணக்கிழங்கு இந்த மாதிரி நாக்கு கையெல்லாம் கடிக்கிற கிழங்கு சமைக்கும்போது நாங்கள் தக்காளி பழம் வந்து சேர்க்காம விடுறது தான் நல்லது. அதுக்கு நாங்கள் பால் சேர்த்து புளி சேர்க்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டுது.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா நுரையெல்லாம் மேலே வந்து இப்போ இதை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு நான் வந்து கட்டி பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், தேங்காய் பால். இப்போ அந்த பாலை நான் இதோட சேர்த்து இந்த கறியை வந்து நல்லா வத்த விடுவேன். இப்போ பாருங்கள், இன்னுமே அந்த கிழங்கு வந்து சாஃப்டாக இல்லை. அந்த நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் அது வந்து உள்ளே ஃப்ரை ஆகிருக்கும், இருந்தாலும் அந்த சாஃப்ட்னஸ் இல்லை அந்த கிழங்குல. அப்போ அது இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த அவியணும். நான் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். உப்பு கொஞ்சம் சேர்த்தேன், பார்த்து தான் சேர்க்கணும். இப்போ இது கொஞ்சம் குழம்பு வத்தி கொண்டு வருது, இன்னும் கொஞ்சம் வத்தணும். நான் இப்போ கட்டி பால் சேர்க்குறேன், தேங்காய் பால், கட்டி பால். இது பால்லையே தான் நாங்கள் அவிய விடணும், குழம்பை கொதிக்க விடணும். நாங்கள் தண்ணியை ஊற்றி ஊற்றி நாங்கள் அவிய விட்டால் அந்த தண்ணி கிழங்கு வந்து தண்ணி தன்மை ஆயிரும். அந்த சாப்பிடக்குள்ள வந்து நாங்கள் அப்படி சாதத்தோடு நாங்கள் விறகி பிச்சு சாப்பிடும்போது இந்த பால் ஒரு டேஸ்ட் ஒன்று இந்த கிழங்குல வரும். அப்போ அதுக்காக தான் நான் பால் சேர்த்து இப்போ கொஞ்சம் நான் மஞ்சத்தூளும் சேர்க்குறேன். நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி கிழங்குகள் சாப்பிடு சேர்க்கும்போது நாங்கள் சமைக்கும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் கூடுதலாக சேர்க்கணும். இப்போ மஞ்சத்தூளும் சேர்த்து நான் அந்த கிழங்கை நல்லா பிரட்டலாக எடுக்கிறேன். கிழங்கு வந்து நல்லா இப்போ கிழங்கு நல்லா வெந்துட்டுது, நல்லா சாஃப்டாக வந்துடுது. இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்து இறுகணும். இது இறுக இறுகத்தான் இதுக்கு டேஸ்ட் நல்லா பிரட்டல் கறியாக இருக்கணும். தண்ணி குழம்பாக வைக்கக்கூடாது, நாங்கள் தண்ணியாக வைக்கக்கூடாது. இது வந்து இப்போ நாங்கள் ஒரு அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இதுக்கு சாம்பார் பொடி கொஞ்சம் நான் சேர்க்குறேன். சாம்பார் பொடி சேர்த்தா அந்த வாசனையும் நல்லா இருக்கும், அந்த வீடே கம கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி குழம்புகளுக்கு சாம்பார் பொடி கட்டாயம் சேர்க்கணும். இது நான் வீட்டில் நானே செய்கிற சாம்பார் பொடி. அது நல்லா சாம்பார் பொடி சேர்த்தோன்னா நல்ல வாசனையாக இருக்கும். எனக்கு கொத்தமல்லி இல்லை தான் எனக்கு கிடைக்கல, அதுவும் தூவி விட்டால் இன்னும் டேஸ்ட் தூக்கலாக இருக்கும். இப்போ குழம்பு வந்து நல்லா இறுகிட்டுது. இப்போ இதுக்கு சீனி ஒரு அரை தேக்கரண்டி சீனி சேர்க்குறேன் நான். சீனி சேர்க்கும்போது இதில் அந்த புளிப்பு உரப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது இந்த சாப்பிடும்போது நாங்கள் நல்லா பாஸ்மதி அரிசி சுட சுட, இல்லாட்டி நாங்கள் சம்பா அரிசி கீரி சம்பா அரிசியோ நல்லா சுட சுட, இல்லாட்டி நாங்கள் குத்தரிசியோ ஏதோ ஒரு நல்லா சுட சுட சாப்பிடும்போது இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீன் குழம்பு என்ன இறைச்சி கறியெல்லாம் விட தோற்றுரும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ வந்து நல்லா அந்த கிழங்கு நல்லா வெந்துடுது. இப்போ நல்லா மாவுத்தன்மையாக வந்து இந்த பாலெல்லாம் உறிஞ்சி எடுத்துடுது. இது பார்த்துருப்பீங்க பாருங்கள். நான் இதே மாதிரி செய்ததே நீங்களும் செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் செய்து பார்த்து உங்களோட குடும்பங்களுக்கு செய்து கொடுத்து அவங்க நல்லா இருந்தால் எனக்கு வந்து நீங்கள் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.